கோயம்புத்தூர்ல இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒன்பதாவது படிக்கிற சிறுமிய ஆசிரியர்கள் மற்ற மாணவர்கள் முன்னாடி அடிச்சிருக்காங்களாம். இதனால அவமானம் தாங்க முடியாத அந்த மாணவி தப்பான முடிவை எடுத்துட்டாங்க.
அந்த மிஸ்ஸு வந்து என்னை ஒரு மாதிரியே ட்ரீட் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு தடவை கிளாஸில் வச்சு என்னை வந்து இந்த இது இருக்குல்ல, ஸ்லோ லேர்னர்ஸ், அவங்க கூட உட்கார வச்சு எழுத வச்சாங்க.
ம். ம்.
ஆனால் நான் ஸ்லோ லேர்னர்ஸ் இல்லை, நான் நல்லா படிக்கிற பொண்ணு.
ம். ம்.
முட்டி போட சொல்லி நீயே உன்னை ஏமாத்திக்கிறேன்னு சொல்லு சொல்லி எனக்கு கோவம் வருதுன்னு சொல்லி என்ன என் எக்ஸாம் பேடெல்லாம் தூக்கி வீசி என் கன்னத்துலேயே அறைஞ்சாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம நாலஞ்சு தடவை அறைஞ்சாங்க. இங்கிலீஷ் மிஸ் வந்து என்னை ரொம்ப இது டார்ச்சர் பண்ணுறாங்க.
ம்.
அதாவது பள்ளிக்கூடம்ங்கிறது ஜெயில் கிடையாது, அடிச்சு உதைச்சி தண்டனை கொடுக்கறதுக்கு. அதுவும் மற்ற மாணவர்கள் முன்னாடி ஏன் அடிக்கணும்? இந்த மாணவியோட மனநிலை என்னன்னு கூட ஆசிரியருக்கு தெரியாதா? ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறோம், மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறோம்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்றதெல்லாம் அப்ப பொய்யா? கொடுத்திருந்தா மாணவர்கள் மன உறுதியோட இருக்கணும்ல. இதுக்கு பிறகாவது மாணவர்களுக்கு மனநலம் சார்ந்த பயிற்சிகளையும் ஆசிரியர்களுக்கு தேவையான பயிற்சிகளையும் இந்த கவர்மெண்ட் கொடுக்கணும். அதுதான் மக்களோட கோரிக்கை.